தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைக்கான தேர்தல் வரவுள்ள நிலையில் அதற்கான ஆயத்த பணிகளில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார் அதேபோன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் நிறைவுற்ற அரசு திட்டங்களை நடைமுறைப்படுத்துதல் புதிய அறிவிப்புகளை வெளியிடுதல் ரோட் போன்ற பல்வேறு நிகழ்வுகளில் ஈடுபட்டு வருகிறார் அதன் வருகின்ற ஜூலை பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அவர் பயணம் மேற்கொள்கிறார் மூன்று மாதங்களில் திட்டப்பணிகள் மேலும் தேர்தல் அறிவித்த பின்னர் அரசு சார்ந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியாது என்பதால் ஆளும் அரசு தற்போது நடைபெற்று வரும் பல்வேறு திட்டப்பணிகளை விரைந்து நிறைவேற்றி அவற்றை நடைமுறைப்படுத்த தீவிரம் காட்டி வருகிறது ஆகையால் இன்னும் மூன்று மாதங்களில் வரும் அக்டோபர் மாதத்திற்குள் அதிக அளவில் நடைபெற்று வரும் கட்டுமானப் பணிகளை முடித்தும் பெருமளவு கட்டுமான நிறைவுற்ற கட்டிடங்களை திறந்து வருகிறது அதன் மூலம் மக்களிடம் நற்பெயர் ஏற்பட்டு அவை வாக்கு வங்கியாக மாறும் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர் அதன் முன்றாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் வருகின்ற பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வருகை புரிந்து நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையம் திறப்பு விருந்தினர் மாளிகை திறப்பு சிலைகள் திறப்பு என பல்வேறு நிகழ்ச்சிகளை மேற்கொள்ள உள்ளார் இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆறு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு சாமி பரப்பளவில் தரைத்தளத்தில் படுக்கை அறை கழிப்பறைகள் சமையலறை அறை மின்சார அறை போன்ற வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள அரசு சுற்றுலா மாளிகையை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஜூலை பதினாறாம் தேதி திறந்து வைக்கப்படுவதாக ஏற்பாடுகள் நடைபெற்ற நிலையில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி வி மெய்யநாதன் அவசர கதியில் இன்று குத்துவிளக்கேற்றை திறந்து வைத்தார் இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் தரப்பில் கூறுகையில் மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையம் இன்னும் முழுமையாக பணிகள் நிறைவடையவில்லை ஏன் அதற்கான சாலைகள் கூட இன்னும் பல இடங்களில் சரியாக இல்லை அதே வேளையில் முதல்வர் திறப்பதாக இருந்த இந்த அரசு சுற்றுலா மாளிகை இன்று முதல்வர் இங்கு தங்குவதாக வந்த தகவலை அடுத்து அவசர கதியில் திறந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது என்றார் இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஹெச்எஸ் ஸ்ரீகாந்த் தலைமை வகிக்க கோம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் முன்னிலை வகித்தார் மேலும் கூடுதல் ஆட்சியர் சு கோகுல் மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி கண்காணிப்பு பொறியாளர் பிரான் உதவி செயற்பொறியாளர் ஸ்ரீதேவி நர்மதா ஆகியோர் கலந்து கொண்டனர்